ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் 3ல் பாரதம் அன்றைய நாற்றங்கால் அந்த கவிதை பிழைக்கான பாட விளக்கம்தான் பார்க்க போகிறோம். ஹலோ மாணவ கண்மணிகளே, இந்த தலைப்பிலேயே பாருங்களேன், பாரதம் அப்படின்னா நம்மளுடைய நாடு. இந்த பாரதத்தை வந்து ஒரு தாய்க்கு ஒப்பிடுறாங்க. ஒரு தாய் வந்து எவ்வளோ பொறுமையாக ஒரு குடும்பத்தை, பிள்ளைங்களை, உறவினர்களையெல்லாம் அரவணைச்சி எப்படி வழி நடத்துகிறாங்களோ அதுபோல் நம்முடைய நாடும் வந்து ஒரு தாய்க்கு ஒப்பிடுறாங்க. அந்த தாயானவளுடைய பாசம்தான் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பாரதம் அப்படிங்கிறத ஒரு பெண்ணுக்கு ஒப்பிடுறாங்க. பாரத தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய நாற்றங்கால் அப்படின்னு சொல்லும்போது, நாற்றங்கால் அப்படின்னா நீங்கள் சின்ன பிள்ளைங்க உங்களுக்கு வந்து இப்போ இதை நாற்றங்காலை பற்றி அவ்வளோவா தெரிஞ்சிருக்காது. கிராமங்களில் விவசாய நிலங்களில் நாற்றங்கால் அப்படின்னா ஒரு வயலில் ஒரு கார்னரில் போட்டிருப்பாங்க. ஒரு பகுதியில் அந்த எல்லா விதைகளையும் இப்போ மிளகாய் செடி வரணும் அப்படின்னா மிளகாயோட விதையாக போட்டு ஒரு 15 நாள் 20 நாள் அப்படி அதுக்கு அது தண்ணி ஊற்றி வளர்ந்தா சொக சொகன்னு கொய கொய நிறைய செடியாக முளைச்சிருக்கும். அந்த மிளகாய் நாற்றை எடுத்து வேறு வயலில் போய் நடுவாங்க. அதுபோல் நெல் பயிர்னால் நெல் விதையாக போட்டிருப்பாங்க. அதை நாற்றை பறித்து தான் எல்லா வயல்களுக்கும் சப்ளை பண்ணுவாங்க. எல்லா வயல்லையும் போய் நட்டு வைப்பாங்க. அப்போ எப்படி ஒப்பிட்டிருக்காங்க பாருங்கள், பாரதத்தை வந்து ஒரு நாற்றங்காலுக்கு ஒப்பிட்டிருக்காங்க. அதுபோல் தான் நம்முடைய பாரத நாடு எல்லா உலகத்துக்கே பிற நாடுகளுக்கும் நம்முடைய நாட்டினுடைய வளங்கள் எல்லா நாடுகளுக்கும் பரவக்கூடிய ஒரு இயற்கை வளங்கள் செழிப்பு மிக்க நாடு அப்படின்னு இந்த வரியில ஒத்த ஒரு வரியிலேயே அதை சொல்லி அடக்கிட்டாங்க. இப்போ வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். நமது நாடு வளம் பொருந்தியது. இங்கு இயற்கை வளங்கள் மட்டுமன்றி இலக்கிய வளங்களும் மிகுந்துள்ளது. அதனால தான் பாரதியார் சொன்னார், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் அப்படின்னு. வளங்கள் நிறைந்தது. இயற்கை வளங்களாக இருந்தாலும் சரி, இலக்கிய வளங்களாக இருந்தாலும் சரி, நிறைய நிறைந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. வேற்றுமையில் ஒற்றுமையை கொண்டது நமது நாடு. இமய முதல் குமரி வரை வாழும் இந்தியர்கள் அனைவரும் உணவு, உடை, மொழி, நாகரிகம் ஆகியவற்றால் வேறுபட்டு இருந்தாலும் உணர்வால் ஒன்றுபட்டவர்களே. நான் இந்தியன், நான் ஒரு இந்தியன் அப்படிங்கிற உணர்வு நம்மளுக்கு இருக்கணும். தேசிய ஒருமைப்பாட்டை போற்றக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடலை நான் இசையோடு பாடுறேன். இந்த பாடல் வந்து மனப்பாட பகுதி. அது எதுலேருந்து அப்படின்னா 4வது ஸ்டான்ஸா 5வது ஸ்டான்ஸா கீழே உள்ள கடைசியில் உள்ளது தான் மனப்பாட பாட்டாக கொடுத்துருக்காங்க. இதை நான் ராகத்தோடு பாடுறேன், நீங்கள் வந்து படித்து மனப்பாடம் பண்ணணும். ஓகேயா? புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும், புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசிதீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. என்ன குட்டீஸ், பாடல் நல்லா இருந்துச்சா? இதை நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு கேட்டு பார்த்து இந்த பாடலை நீங்கள் புக் எடுத்து வச்சு என்ன செய்யணும், படிக்கணும். நம்ம வீடியோ பார்க்கும்போது உடனே புக் எடுத்து வச்சுட்டு தான் உட்காரணும். பாடப்பகுதியை தரவாக வாசித்து பார்க்கணும். செய்யல இருந்தால் அதை இசையோடு நீங்கள் பாடணும். இந்த பாரதம் அன்றைய நாற்றங்கால் அப்படிங்கிற அந்த பாடலை எழுதியவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராபாரதி. அவருடைய ஆசிரியர் குறிப்பை பற்றி பார்க்கலாம். நம்ம புக்கில் 3ஆம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தாராபாரதியின் இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். கவி ஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் முதலிய நூல்களை எல்லாம் இவர் எழுதியிருக்கார். நம்மளுக்கு கொடுத்துருக்க பாடல் வந்து தாராபாரதியின் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான வார்த்தை பொருள் என்ன அப்படின்னு சொன்னிங்கன்னா மெய். மெய் அப்படின்னா உண்மை. அடுத்து மெய்னா உடம்பையும் குறிக்கும். அடுத்து தேசம் அப்படின்னா நாடு. தேசம்னா என்னது? நாடு. பாரதம்னாலும் நாடு தான், தேசம்னாலும் நாடு தான். நமது நாடு இந்தியா, மாநிலம்தான் தமிழ்நாடு. நிறைய பேருக்கு வந்து இது குழப்பம். நாடுன்னு முடிகிறதுனால நமது நாடு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிடுவீங்க. அப்படி சொல்லக்கூடாது. நமது நாடு இந்தியா, மாநிலம் தமிழ்நாடு. ஓகேயா? இப்போ பாடலுக்கான பொருளை பாருங்கள். இந்த பாடலில் ரொம்ப கருத்து, நிறைய கருத்து மிகுந்திருக்கு. இந்த பூமிக்கு கிழக்கு வாசலாக திகழ்வது தான் நம்ம இந்திய நாடு. இது பல புதுமைகள் செய்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து திருக்குறள் வந்து நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக சொல்கிறாங்க. இந்த திருக்குறள் வந்து உலக பொதுமறை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா மொழிகள்லையும் மொழிபெயர்க்கப்பட்டது. அதனால் இதை உலக பொதுமறை. அடுத்து வந்து உலக பொதுமறை அப்படின்னா என்னன்னாக்கா எல்லா வயதினருக்கும் ஏற்ற அறக்கருத்துக்களை கூறுகிறது. சின்ன பிள்ளையாக இருந்தாலும் அவங்களுக்கு எப்படி நடந்துக்கிறணும், வாழ்க்கையில் என்னென்ன செய்யணும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, இளைஞர்கள், கல்வி கற்கும் வயதில் உள்ளவங்க, அந்த மாதிரி எல்லா நிலையினருக்கும் ஏற்ற அறக்கருத்துக்களை கூறுவதால் இது வந்து ஒரு உலக பொதுமறை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருக்குறளில் அவ்வளோ கருத்துக்கள் நிறைந்திருக்கு. நான் ஏற்கனவே போட்ட வீடியோலெல்லாம் சொல்லியிருக்கேன். நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam வந்து அவர் காலையில் எழுந்திரிச்சோடனே ஒவ்வொரு நாளும் ஒரு குறளை படித்து அதுக்குள்ளே மீனிங்கை படிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவாராம். அதுபோல் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு குறளை படித்து அதில் உள்ள கருத்துக்களை படி நீங்களும் வாழ்ந்தீங்கன்னா நீங்களும் ஒரு சான்றோராக, ஆன்றோராக, சாதனையாளராக உருவாக முடியும். அடுத்து பாருங்கள், உண்மைகளை போற்றும் இந்திய தாய்க்கு மெய் உணர்வு தான் மேலாடையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்னேன்ல, இந்தியா வந்து ஒரு தாய்க்கு ஒப்பிடுறாங்க பாரதத்தை அப்படின்னு சொன்னோம்ல, அதான். அடுத்து காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் காவிரி கரை வரை என்ன செய்யுது, எதிரொலிக்குதுன்னு சொல்கிறாங்க. கம்பரின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் வந்து அப்படியே இசையமைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து குமரி முனை ஆகிய கன்னியின் கூந்தலுக்காக காஷ்மீரத்து மலர்கள் மாலையாக தொடுக்கப்படுகிறது. நம்ம நாட்டினுடைய எல்லையில் வடக்கே வந்து காஷ்மீர், தெற்கே வந்து கன்னியாகுமரி, தென்முனை அப்படின்னு சொல்லுவோம். மேற்கே தோன்றும் நதிகள் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மைகளை விளைவிக்குது. அடுத்து புல்வெளிகளெல்லாம் பூக்கள் மலர்ந்து பொற்காலமாக புன்னகை புரிகிறது. கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் எல்லாம் காவிய கலைக்கூடமாக காட்சி தருது. எந்த நம்மளுடைய கோயில்களையெல்லாம் பாருங்கள், மீனாட்சி அம்மன் கோயில், எந்த கோயிலுக்கு போனீங்கனாலும் அந்த சிலை சிற்பங்கள் சிற்ப வேலைப்பாடுகள் வந்து ரொம்ப இனிமையாக இருக்கும். ரொம்ப பார்க்குறதுக்கு அதிசயமாகவும் அற்புதமாக இருக்கும். இந்த தஞ்சாவூரில் இருக்கிற நந்தி சிலையெல்லாம் ஒரே கல்லாலான சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் நம்ம நாட்டில் வந்து சிற்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. மகாபலிபுர சிற்பங்கள் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப வியப்புக்குள்ளானவை. அடுத்து பாருங்கள், அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாகிய அன்னை பாரத நாடு அமுத சுரபியாக தான் நம்மளுடைய பாரத நாடு விளங்குது. அமுத சுரபி அப்படின்னு சொன்னால் அது தேவர்கள் உண்ணக்கூடிய உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அல்ல அல்ல குறையாது. அப்படி வளம் நிறைந்த நாடு தான் நம்ம பாரத நாடு. நம் நாடு பிற நாட்டு மக்களின் பசியையும் போக்கி வருகிறது. அறத்தின் ஊன்றுகோலாக காந்தியடிகளின் அகிம்சை, அகிம்சை அப்படின்னா ரத்தமின்றி கத்தியின்றி ரத்தமின்றி சண்டை போடாமல் வாய் பேச்சிலேயே எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்கிறது தான் அகிம்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அகிம்சை என்னும் சிறிய கைத்தடி விளங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடல் பகுதியை வாசிக்கணும், பொருளையும் நீங்கள் வாசித்து நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் நான் இதுக்கான பயிற்சி விடைகள் போடுறேன். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கொரோனா காலகட்டத்தில் எது நடந்தாலும் என்ன வந்தாலும் நம்மளுடைய படிப்பை விட்டுறக்கூடாது. படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தணும். பாடப்பகுதிகளை நல்லா வாசிங்க, வாசித்து பழகுங்க, நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன கேள்விகளையெல்லாம் நீங்கள் படித்து மனப்பாடம் பண்ணணும். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். நானும் 5ஆம் கிளாஸு 6, 7, 8க்கான பாடங்கள்லாம் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க. அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போதான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.